சந்ததம் பந்தந்தொடராலே சஞ்சலந்துஞ்சின் திரியாதே கந்தனன் என்ற உனை நாளும் கண்டு கொண்டன் போட்டிடுவோனே தந்தையின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கீர் சிவபாலா செந்திலங்கண்டின் கதிர்வேலா தென்பரங்குன்றேன் பெருமாளே. லட்சியமான கொள்கை கொண்ட கொள்கை வேந்தனும் மாபெரும் பண்ணையாளராய் விளங்கும் பன்முகம் கொண்டவரும் அதிசயமாய் வாழ்க்கை வாழும் ஆளுமை படைத்தவரும் தன்னலமற்ற சிங்கப்பாதை வகிக்கும் தன்னலமற்ற சமூக நோக்கம் கொண்டவருமாய் விருச்சிகள் உதித்த விண்ணுக்கும் புகழுக்கும் சொந்தக்காரனான விருச்சிகத்தில் உதித்த நல்மக்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த இரண்டரை வருட காலங்களில் உங்களுக்கு பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனியால், அதாவது கும்பமனையில் இருந்து கொண்டு உங்களுக்கு வீடு மனையில் ஸ்திரச்சொத்துகளில் பிரச்சனைகள், தொழில் மந்த நிலைகள், எடுத்த காரியங்கள் தடை, பல வழிகளை இன்னல்களை கொடுத்து வந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னும் எட்டு நாட்களில் உங்கள் வாழ்க்கை இருந்த நிலையிலிருந்து நீங்கள் மாறி எட்டு திக்கும் புகழ் மறக்கும் மிகப்பெரிய ராஜாவாய் சொலிக்க போறீங்க. எல்லோருக்கும் பிடித்த ரோஜாவாய் இருக்க போறீங்க. எனக்கு பிரியமான சகோதர சகோதரர்களே, விருச்சிகத்தை உதித்த நல்ல உள்ளங்கொண்ட நன்மக்களே, உங்களுக்கு இனிமேல் தான் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட காற்று அடிக்கப் போகின்றது. ராஜ வாழ்க்கை உங்களுக்கு அமையப் போகின்றது. இந்த நாம் வெற்றி நாள், இந்த நாள் இனி வெற்றி நாள், இந்த நாள் இனி வெற்றி நாம், வெற்றி நாள் இனி இந்த நாள் என்று நீங்கள் ஆர்ப்பரித்து கொண்டாடும் அளவுக்கு மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு பிறகு பானுமைந்தன் சனீஸ்வரன் உங்கள் வாழ்க்கையை பார்க்கவள் போற்றும் மிக பெரும் மன்னவன் மயக்கும் மிக பெரும் ராஜயோகத்தை தரப்போன்றார். ஏனெனில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு மூன்றுக்கு நான்கு கூடிய மிகப்பெரிய தைரியத்துக்கும் சுகஸ்தானத்துக்குள்ள அதிபதி பானுமைந்தன். இப்படிப்பட்ட பானுமைந்தன் பொதுவாகவே விருச்சிக ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டுக்கு செல்கிறார். அதாவது அர்த்தாஷ்டம சனி உங்கள் வாழ்க்கையில் இன்னும் எட்டு நாட்களில் விலகிற போகின்றன. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஆதாய சனியாக, யோகச்சனியாக, மங்களச்சனியாக, பொங்கஞ்சனியாக பணபரத்தை கொடுக்கும் மிக பெரும் பணக்கார யோகத்தை இந்த சனீஸ்வர பகவானே உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க போகின்றார். அவர் இருக்கும் இடம் உங்கள் ராசிக்கு ஐந்து. ஐந்து என்பது யோகம் என்று சொல்லலாம், லாட்டரி யோகம் என்று சொல்லலாம், புதையல் யோகம் என்று சொல்லலாம், பெரும் பணக்கார யோகம் சொல்லலாம். பொதுவாகவே சுகஸ்தானாதிபதி ஐந்தாம் வீட்டில் இருப்பது பெரும் பணக்கார யோகம். அங்கு ஏற்கனவே ராகு பகவான் சுக்கிர பகவானும் உட்கார்ந்து கொண்டு இந்த விருச்சிகத்துக்கு நல்ல யோகத்தை செய்ய ஆயத்தமாக இருக்கின்றார்கள். ஏனெனில் இவர்கள் மூவரும் உட்கார்ந்து இவருடைய பார்க்கும் ஏழாவது பார்வை விசேஷமான தனப்பார்வை, லாபம் லாபம் பல வழிகளில் வரும் நேரம் விருச்சிகத்துக்கு கிடைக்கப் போகின்றனே, இனிமேல் கிடைக்கப் போகின்றனே என்று இவர்கள் ஆர்ப்பரித்து பாடும் அளவுக்கு இந்த விருச்சிகத்தினர் இனிமேல் வெற்றி கொண்டாட்டத்தில் திகைக்க போறாங்க. வெற்றியாளராய் வலம் வரப்போறாங்க. அவங்கள்ட்ட செய்கின்ற தொழிலெல்லாம் பன்முகமாய் இனிய முகமாய் இன்பமுகமாய் சிங்கப்பாதையில் நடக்கும் காலங்கள் விருச்சிகத்துக்கும் வந்துவிட்டது. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் முருகப்பெருமானின் அருளாசி அதிகம் பெற்றவர்கள், சித்தர்களின் அருளாசியும் பெற்றவர்கள். பிரியமானவர்களே, இவர்கள் எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் இவர்கள் சித்தர்களில் கொங்கண சித்தரை பிடித்துக் கொள்வது மிகப்பெரிய யோகத்தை தரும். ஏனெனில் இவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய விருச்சிகத்துக்கு கொங்கணர் சித்தர் என்று ஐதீகம் சொல்கிறது. இதை இவர்களை பிடித்துக் கொண்டு இவர் வாழ்க்கையின் விதியை மாற்றிக்கொள்ளலாம் பிரியமான சகோதர சகோதரிகளே. மேலும் இவர்கள் எல்லாம் கவலைப்படாமல் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு இவர்கள் தொழில் தொழிலை பல வழிகளில் ஸ்திரச்சுத்தா மாற்றக்கூடிய நேரமும், வீடு வாசல் அமைக்கக்கூடிய நேரமும், கடன் கட்டுக்குள் வரக்கூடிய ராஜயோகமும் விருச்சிகத்துக்கு வரப்போகின்றது. இவர்கள் வெற்றி பாதையில் திகைக்க போறாங்க, மன்னவனாய் ஜொலிக்க போறாங்க. விருச்சிகத்தை உரித்த மகா யோகக்காரர்கள். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் மாறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இனிமே இந்த ரெண்டரை வருட காலங்கை விட்டதெல்லாம் பல மடங்காக பிடிக்கும் நேரம். இவர்கள் எந்த இடத்தில் சொத்து சுகத்தை இழந்தார்களோ அதே சொத்தை திரும்பி வாங்கும் அளவுக்கும் அதைவிட பத்து மடங்கு அதிகமான ஸ்திர சொத்து யோகத்தை அமைக்கக்கூடிய நேரமும் நான்கு கூடிய சனியே ஐந்தில் வந்து ஆரம்பமான ஆர்ப்பாட்டமான அதிசயமான பணக்கார யோகத்தை சனி பகவான் இவர்கள் வாழ்க்கையில் கொடுக்க போகின்றார். பிரியமான பெரியவர்களே, இப்படி ஒரு நிகழ்வு இவர்களுக்கு வருவது இனிமேல் நாற்பத்தி ஆறு வருடத்துக்கு ஒரு முறைதான் வரும் சகோதர சகோதரி. அந்த வகையில் எட்டுத்துக்கும் புகழ் பெறும் அவளுக்கு விடைய புகழும் செல்வாக்கும் கொடிகட்டி பறக்கும் இவர்கள் யார் என்பதை இந்த உலகம் இனிமேல் அறிய போகின்றன. இந்த உலகம் இவர் மே இவருடைய புகழையும் இவருடைய செல்வாக்கு யோகத்தையும் பார்த்து திகைத்து விண்ணை மூட்டும் அளவுக்கு இவருடைய புகழ் செல்ல போகின்றது. அரசியலும் சிலர் சுழிப்பார்கள், ஆன்மீகத்திலும் ஜெயிப்பார்கள், தொழில்துறையில் கொடிகட்டி பறப்பார்கள். இவருக்கு நிகர் யார் என்று சொல்லும் அளவுக்கு இவர் முருகப்பெருமானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள். குறிப்பாக சொல்கிறேன் பிரியமானவர்களே, நீங்கள் முருகப்பெருமானின் அதிகம் அருளாசி பெற்றவர்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை அடிக்கடி சென்று நீங்கள் தரிசிக்க வேண்டும். ஒவ்வொரு வாரத்தில் கிடைத்த டைம் கிடைத்தால் புதன்கிழமை இரவே செந்தில் ஆண்டவரை சந்நிதி தங்கி காலையில் முருகப்பெருமானை தரிசித்து வரும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் நல்ல யோகமும் செல்வாக்கும் கிடைத்து குபேரனாய் வரக்கூடிய மகாராஜா யோகம் இந்த விருச்சிகத்துக்கு கிடைக்க போவது உண்மை. பிரியமானவர்களே, இவருடைய ஐந்தில் இருந்து கொண்டு ஏழாவது பார்வை என்று சொல்லக்கூடிய இவருடைய ஏழாவது பார்வையை ஏழாவது வீட்டை பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசிக்கு கூட்டாளிகளால் நல்ல ஒரு ஆதரவும் கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யமும் கிடைத்து இவர்கள் வாழ்க்கையில் செல்வாக்கும் செல்வாக்கும் கிடைச்சி புதிய தொழில் பங்குதாரர்களை இணைச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச்சுக்கு பிறகு தொழிலை விஸ்தாரம் பண்ணும் அளவுக்கு உலகமெங்கும் கிளைகளை பரப்பும் நேரம் வரப்போகிறது. சகோதர சகோதரிகளே, இவருடைய ஏழாவது விசித்திர பார்வை லாபத்தை பார்க்கும் பொழுது இந்த கன்னிகாமனை விருச்சிகத்துக்கு பதினொன்றாம் இடம். அந்த பதினொன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு செல்வாக்கும் செல்வாக்கும் பதவியும் கொடுத்து பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த சனி பகவானே இவருக்கு கொடுக்கும் யோகத்தை அடித்து கொண்டிருப்பார். சிலருக்கு திக்குமுக்காடும் அளவுக்கு லாட்டரி யோகத்தால் பணம் கொடுத்து சாக்கு முட்டையில் சிலர் பணத்தை அள்ளுவார்கள். சிலர் இந்த சனியால் எதிர்பார சிரசத்தை வாங்கி குவிப்பார்கள். சில விலையுறந்த தேர் போன்ற வாகன யோகத்தை வாங்கி குவிப்பார்கள். சில அயல்நாடுகளில் சென்று கூட அந்நிய நாடுகளிலும் பணத்தை வாரி குவிப்பார்கள். சாக்கு மூட்டையில் பணத்தை அள்ளக்கூடிய நேரம் இவர்களுக்கு வந்துவிட்டது. மேலும் இந்த பானுமைந்தனி பார்வை பத்தாவது பாதை இந்த ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுர்முனை தனஸ்தானத்தை இந்த சனி பார்க்கும் பொழுது இன்னும் குடும்பத்தில் குதூகலமும் சந்தோஷம் கிடைக்கும். ஏனெனில் குரு பகவானும் மே பதினான்காம் தேதி பிறகு தனவெட்டை பார்ப்பார். சனி பார்க்க குரு பக போட்டி போட்டுக்கொண்டு இந்த ஜாதக பணவரவை கொடுத்து இந்த இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மட்டுமல்லாமல் எட்டு திக்கும் புகழும் பறக்கும் அளவுக்கு பானுமைந்தவர் வாழ்க்கையில் பரவலான பணக்காரகத்தை கொடுத்து அனைவரும் அசத்தும் அளவுக்கு அற்புத புகழை செய்ய போகின்றார். இனிமே ஒரு வாழ்க்கையில் ராஜா சின்ன ரோஜா என்று இவர்கள் பாடும் அளவுக்கு ராஜாதி ராஜாவாக நல்ல ரோஜாவாக வரக்கூடிய நேரம் இந்த விருச்சிகத்துக்கும் வந்துவிட்டது. பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் என்னும் அப்பன் பானுமைந்தனுடைய புகழ் கிடைக்க, அவருடைய செல்வாக்கு யோகம் கிடைக்க நீங்கள் திருநள்ளாறு கஷேத்திரம் அவசியம் சென்று வழிபட்டு வாருங்க. அப்பன் சனீஸ்வர பகவானை மனதார துதித்து நினைத்து அவரை வழிபட்டு வாருங்க. நலத்தீர்த்தத்தில் நீராடி நீங்கள் உடுத்திருக்கும் ஆடையையும் விட்டுவிட்டு அங்கு பதினேழு கருங்குலவலை மலர்களால் பகவானை சனீஸ்வர பகவானை அர்ச்சித்து எள்ளுருண்டை தானம் செய்து நீங்களும் எள்ளுருண்டை சாப்பிட்டு அங்குள்ள திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் பரதேசிகளுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்து சனீஸ்வர பகவானை மனதார நினைத்து சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவென்றே சாக நேரே, சச்சரவின்றே சாக நேரே, இச்சகம் வாழே இன்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய் என்று மனதார பானுமைந்தவரை நினைத்து இந்த விருச்சிகத்திர வழிபடும் பொழுது இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு மட்டுமில்லாமல் எட்டு திக்கும் புகழ் பரவக்கூடிய மிக பெரு ராஜயோகத்தை பானுமைந்து குடித்து ஒரு வாழ்க்கையில் திக்கு முக்காடு அளவுக்கு பெரும் பணக்கார யோகத்தை கொடுத்து அடுத்தவர் கண்டு வியக்கும் அளவு ஆளே வியத்து பார்க்க முடியும், ஊரே வியந்து பார்க்க முடியும். மிக பெரும் விண்ணை மூட்டும் மிக பெரும் பணக்கார யோகத்தை கொடுத்து இந்த விருச்சிக ராசிக்காரர்களை வாழ்வி உச்சத்துக்கு கொண்டு செல்வது இந்த சனீஸ்வர பகவான் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.